ட்ரம்போட மிரட்டலுக்கு நடுவுல இந்தியா, ரஷ்யா, சீனா கூட கை கோர்க்கிற ஈரான். அணு ஆயுதம் தயாரிக்க எதிர்ப்பு தெரிவிச்சு ஈரான அமெரிக்கா மிரட்டிட்டு வருது. அதே மாதிரி நம்ம நாட்டுக்கு கூடுதல் வரிகளை விதிச்சு டொனால்ட் ட்ரம்ப் மிரள வச்சிருக்காரு. இப்படியான சூழல்ல தான் ஈரான் சீனா, ரஷ்யா கூட சேர்ந்து செயல்பட விருப்பம் தெரிவிச்சிருக்கு. ஈரானோட இந்த முடிவுக்கு பின்னணியில என்ன இருக்கு? அமெரிக்காவால இப்போ மொத்த உலகமும் அச்சத்துல இருக்கு. இதுக்கு அந்த நாட்டோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் காரணம். ரெண்டாவது தடவையா அமெரிக்க அதிபர் ஆனதுமே டொனால்ட் ட்ரம்ப் எல்லா நாடுகளுக்கும் கூடுதல் வரிகளை விதிச்சிருக்காரு. இந்தியாவுக்கு இருபத்தி ஆறு சதவீதம் கூடுதல் வரிகளை விதிச்சிருக்காரு. இப்போ இந்த வரி விதிப்பு தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கடுமையான மோதல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. சீனாவுக்கு மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி அஞ்சு சதவீதம் கூடுதல் வரிகளை டொனால்ட் ட்ரம்ப் விதிச்சிருக்காரு. அதே மாதிரி உக்ரைன் மீதான போர் நடவடிக்கையால ரஷ்யா மேல அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கு. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பெரிய பஞ்சாயத்தே நடந்துகிட்டு இருக்கு. ஈரான் மேல அமெரிக்கா ஏற்கனவே பொருளாதார தடைகளை விதிச்சிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஈரானுக்கும் இடையில மோதல் இருக்கு. இதனால ஈரான் தன்னோட பாதுகாப்புக்காக அணு ஆயுதம் தயாரிக்க முடிவு பண்ணிருக்கு. இதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அணுசக்தி திட்டம் அப்படிங்கிற பேர்ல அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கா கூட ஒப்பந்தம் செய்யணும் அப்படின்னு ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி காமேனிக்கு கடிதம் எழுதினாரு. இந்த கடிதத்தை தொடர்ந்து இரு நாடுகள் இடையில முதற்கட்டமா ஓமன் தலைநகர் மஸ்கட்ல பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. ஆனா ஒப்பந்தம் கையெழுத்தாகல. ரெண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நாளை மறுநாள் இத்தாலி தலைநகர் ரோம்ல நடக்க இருக்கு. இந்த பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்பட்டு ஈரான் அமெரிக்காவுடனான ஒப்பந்தத்துல கையெழுத்திடணும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அதோட காலதாமதம் செய்யக்கூடிய பட்சத்துல ஈரான் மேல குண்டு வீசவும் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் தயங்க மாட்டேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இது ஈரானுக்கு ரொம்ப பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. அதனால அமெரிக்கா விதிச்ச பொருளாதார தடைகளால ஈரானோட பொருளாதாரம் மோசமான நிலையில இருக்குது. இப்படியான சூழல்ல அமெரிக்கா ஈரானை தாக்குனா அந்த நாட்டு மக்கள் ரொம்ப பெரிய பிரச்சனையை எதிர்கொள்வாங்க. இதுக்கிடையில தான் ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி காமேனி இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த விரும்புறதா அறிவிச்சிருக்காரு. இதுல இந்தியா மட்டும் இல்லாம சீனா, ரஷ்யாவும் இருக்குது. இது தொடர்பா ஈரான் உயர்மட்ட தலைவர் அயதுல்லா அலி காமேனி தன்னோட எக்ஸ் பக்கத்துல ஈரான் பொருளாதாரத்துல மேம்படணும், இதுக்கு அண்டை நாடுகள் கூட பொருளாதாரம் சார்ந்த உறவை வலுப்படுத்தணும், குறிப்பா ஆசிய நாடுகள்ல பொருளாதாரத்துல சிறந்த நாடுகள் கூட உறவை மேம்படுத்தணும், வர்த்தக உறவை அண்டை நாடுகள் கூட மேம்படுத்தணும், அதுபடி சீனா, ரஷ்யா, இந்தியா நாடுகள் கூட வர்த்தக உறவை மேம்படுத்த விரும்புறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ஈரானை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா, சீனா, இந்தியா கூட நல்ல உறவுல இருக்குது. அதுலயும் இந்தியா சீனாவை விட ரஷ்யா கூட ஈரான் ரொம்பவே நெருக்கமா இருக்குது. அதே மாதிரி சீனாவும் இந்தியாவும் ரஷ்யா கூட நெருக்கம் காட்டிட்டு வராங்க. இதனால இந்த நாலு நாடுகளும் வர்த்தக உறவை மேம்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஈரான் ரஷ்யா மேல பொருளாதார தடைகளை அமெரிக்கா விதிச்சிருக்கு. இந்தியா சீனாவுக்கு அமெரிக்கா கூடுதல் வரிகளை விதிச்சிருக்கு.
இதனால அமெரிக்காவுக்கு பாடம் புகட்ட இந்த நாலு நாடுகளும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் எதிர்கால உலக அரசியலை பொறுத்துதான் இது அமையும் அப்படிங்கறதால என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.